பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உபாகமம் 31வது அதிகாரம் 23வது வசனம். அவர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை நடத்தி கொண்டு போவாய், நான் உன்னோடு இருப்பேன் என்று கட்டளையிட்டார். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை இந்த ஜனங்களுக்கு தலைவனாய் ஏற்படுத்தி இருக்கிறேன். நீ நான் சொல்லுறபடி இவங்களுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்க போற, நான் உன்னோட கூட இருக்க போறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக ஒரு தலைமைத்துவத்தில் உங்களை வைத்திருக்கிறார். குடும்ப தலைவனாய், தலைவியாய், வேலை இடத்துல சூப்பர்வைசரா, மேனேஜரா, லீடரா, உங்க தொழில பார்ட்னரா, டைரக்டரா, எந்தெந்த இடத்துல கர்த்தர் உங்களை தலைவராய் வைத்திருக்கிறாரோ கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். ஒரு சிலருக்கு ஒரு உயர்வின் மேன்மையான காலத்துக்குள் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு தலைமைத்துவத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு புதிய தலைமைத்துவம் உங்களை நோக்கி வருகிறது. கர்த்தர் உங்களை எதற்காக உருவாக்கினாரோ, கர்த்தர் எதற்காக கடந்த ஆண்டுகளெல்லாம் உங்களை உருவாக்கி கொண்டு வந்தாரோ, அந்த தலைமைத்துவத்தை உங்க கரத்துல கொடுக்க போறார். This is a time where God is going to give a new position of leadership to you. தயவு செய்து இது நான் எடுக்க மாட்டேன், இது நான் பண்ண முடியுமா, என்னால முடியுமான்னு தயங்கி நிற்காதீங்க. கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்க என்ன நடத்தணும்னு சொல்லுங்க. ஆண்டவர் இன்றைக்கு திட்டமும் தெளிவுமா எங்களோடு பேசுகிறார். நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உனக்கென்று ஆரம்பித்திருக்கிற காரியத்தை நீ தான் இந்த காரியத்தை செய்யணும். யோசுவா, நீ தான் இந்த காரியத்தை செய்யணும். சாமுவேலே, நீ தான் இந்த காரியத்தை செய்யணும். தாவீதே, உன்னைத்தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிற. யோசேப்பே, நீ தான் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிற ரட்சகன். மோசே, உன்னை கொண்டு தான் தெரிந்திருக்கிற. யார் யாரை எந்தெந்த காலத்துல தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாய் முன்குறித்தாரோ அவர்களை வைத்து தேவன் திட்டத்தை நிறைவேற்றினார். இன்றைக்கு நீங்க வேலை செய்கிற, நீங்கள் ஊழியம் செய்கிற, நீங்கள் இருக்கிற குடும்பத்துல ஒரு சில காரியங்களை கர்த்தர் உங்க கரத்துல தலைமைத்துவத்துல கொடுக்கிறார். தைரியமா எடுத்து நடத்துங்க. நான் உன்னோடு இருப்பேன் என்று கட்டளையிட்டார். அப்பா உங்களோடு கூட இருப்பார். ஏசப்பா உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் பரிபூர்ணமா நடத்துவார். உங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுப்பார், உங்களுக்கு ஒத்தாசையை கொடுப்பார், உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். நீங்க தயங்கி போய் எனக்கு வேண்டாம், நான் இல்லைன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்க போகிறது. உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த தலைமைத்துவத்தை வேண்டான்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். அந்த பலத்தின் ஆவியானவர், பராக்கிரமத்தின் ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார். நீங்க செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் உங்க வார்த்தையை கொடுங்க, உங்க வழிகளை காட்டுங்க, என்னை நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி, if you are ready to surrender yourself 100% to God's will, God is ready to lead you.
100% தேவனுக்கென்று நீங்கள் அர்ப்பணிக்கிற ஒரு தேவ பிள்ளையா இருந்தால் என்ன நடந்தாலும் சரி, ஆண்டவரே என்ன நடந்தாலும் சரி, நீங்க கொடுத்திருக்கிறீங்க, அதை எடுத்து நான் செல்லுகிறேன்னு சொல்லுங்க. அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்க போகிறது. தைரியமா கடந்து போங்க. வருகிற நாட்கள் உபாகமம் 31:23 நீங்க மகிமையான சாட்சியா இருக்க போறீங்க. God bless you.